அனைவருக்கும் வணக்கம். உடுமலையில் வழியாக பழனி செல்லும் பாத யாத்திரை பக்தர்களின் கால் வலியை போக்குவதற்காக இலவசமாக மூலிகை எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்து வருகிறார்கள். உடுமலையின் பிரபல நாட்டு மருந்து கடையான பாலக்காட்டு செட்டியார் அண்ட் சன்ஸ் அவர்களுடைய வாரிசும் ஸ்ரீ பாக்யலட்சுமி டிரேடர்ஸ் நாட்டு மருந்து கடையின் உரிமையாளருமான திரு சத்யநாராயணன் அவர்களும் அவரது துணைவியார் திருமதி வாசுகி சத்யநாராயணன் அவர்களும் சமூக சேவகர் திரு ராகவநந்தன் அவர்களும் இந்த சிறப்பு மூலிகையை கொண்டு ஒவ்வொரு பக்தர்களுடைய கால் வலியை போக்கும் வண்ணமாக மூலிகை எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்து வருகிறார்கள். அவர்களுடைய பணி சிறக்கவும் எல்லாம் வல்ல முருகனுடைய அருளால் அவருடைய அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ புதிய தாமரை மீடியா சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.